அம்மா, இந்த ரூமு தாம்மா.
ம், இந்த ரூமா?
ஆ
சரி, நாங்க போய் பார்த்துட்டு வரோம், நீங்க இரு. ஆ, வாமா, உள்ள போலாம்.
சரிங்கம்மா.
Excuse me,
வாங்க பவித்ரா, வாங்க பாட்டி.
உங்க ஹஸ்பண்டை பார்த்துட்டு போலான்னு.
சாரி பவித்ரா, அவருக்கு பாடி வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சுல, ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ண முடியுமா?
ஆஃப் அன் அவரா? ராகுகாலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போகணுமா? ஹாஃப் அன் ஹவர்ல ராகு காலம் ஆரம்பிச்சிடும்.
நோ ப்ராப்ளம் பவித்ரா, இன்னும் ஒரு மாசம் வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும். ஸோ நீங்க ஃப்ரீயா இருக்கும் போது வாங்க.
ம், ஓகே டாக்டர்.
சரிம்மா, நாங்க வரோம்.
சரி பாட்டி. ம்.
ம், வரேன்.
கிளம்பலாமா? வா அமாவாசை.
இந்தாங்க. ஆ, இந்திராவுக்கு அவ புருஷன் தான் கொரியர்ல எதையோ அனுப்பியிருக்காரு போல. கமுக்கமா அவ ரூம்குள்ள போய் பிரிச்சு பார்த்து ரசிச்சிட்டு இருக்கா.
பத்மினி, நான் வெளிநாட்டில் இருந்து உனக்கு ஏதாவது பார்சல் அனுப்புனா அதை நீ ரகசியமாக தான் பார்க்கணும்னு நினைப்ப. அவ விஷயத்தில் யாரும் தலையிடாதீங்க.
நீங்க புருஷன் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டீங்க, ஆனா அவ அதை பத்தி கேர் பண்ணாமலே தெரியறா.
கூட பிறந்தவளாச்சே, சட்டுன்னு மூஞ்ச காட்டிடக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
கொரியர் கவரை புடிங்க அவகிட்ட கொடுத்தீங்கல்ல, அங்கேயே பிரிச்சு பார்த்திருக்கலாம்ல.
பத்மினி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பர்சனல் மேட்டர் இருக்கும், அதுக்குள்ளே என்ட்ரி ஆகுறது நமக்கு நாகரிகம் இல்லை.
அவ ஆடுற ஆட்டத்துக்கு என்ன பண்ணாலும் தப்பு இல்லைங்க.
சரி அதை விடு, நான் ஏதோ பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்.
பக்கத்துலயா ஆபீஸ் போல?
ஆ இல்லை
ஏன்?
பத்மினி, எதிர்பார்க்காத இடத்துல இருந்து என் மேலே கமிஷனர் ஆஃபீஸ்க்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கு.
யாருங்க உங்க மேல அவ்வளவு தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுத்தது? நீங்க லஞ்சம் வாங்குறதில்ல, எந்த ரெக்கமெண்டேஷனையும் ஏத்துக்கறதில்ல, நேர்மை இருந்தாலும் தப்பா? யாருங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணது?
உன்னுடைய பவித்ரா அக்கா. தேவுடைய மரணத்தில் நான் தான் முத குற்றவாளியாம்.
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து டிசி ஆஃபீஸுக்கு கம்ப்ளைண்ட் ஃபார்வேர்ட் பண்ணி இன்றைக்கி எனக்கு என்கொயரி நடந்தது.
அப்புறம் என்னங்க சொன்னாங்க?
தேவ விஷயத்தில் என்ன நடந்துச்சுன்னு விளக்கம் கேட்டாங்க. எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
சாப்பாடு தூக்கத்தெல்லாம் மறந்து பவித்ரா அக்காவுக்காக கஷ்டப்பட்டீங்களே, அதுக்கு இதான் மரியாதையா?
இல்லை, பவித்ரா சுயமாக இந்த முடிவு எடுத்த மாதிரி எனக்கு தெரியல.
கூட இருக்கிற அவங்களோட அண்ணன் செஞ்சிருப்பாருன்னு சொல்றீங்களா?
சேச்சா, அறிவுக்கே இந்த விஷயம் பிடிக்கலன்னு என்கிட்ட வருத்தப்பட்டார்.
புள்ளையும் கிளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறாரு அவரு.
எதுக்கு நீ இப்போ சத்தம் போட்டு பேசுகிற?
என் வயிறு எரியுதுங்க. வேற யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா கூட என் மனசு கஷ்டப்பட்டிருக்காது. ஒண்ணுக்குள்ள ஒன்னா சொந்த பந்தமா இருக்கிறோம், எதுவா இருந்தாலும் நேரா பேசிருக்கலாம்ல.
அவங்க மனசுக்கு தோணுது, செஞ்சிருக்காங்க. அதையும் நம்ம தப்பு சொல்லக்கூடாது.
அவங்க மனசுல தோணுனதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சு போச்சுங்க.
என்ன காரணம்?
தாலி பறிச்சு கோக்குற சடங்கப்ப நான் அவங்கள அவமானப்படுத்தி அனுப்பிட்டேன்ல, அதுக்கு பழி வாங்குறாங்க.
பவித்ரா அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது.
மனுஷனா பிறந்தவங்களுக்கு சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறுற மனச கடவுள் கொடுத்திருக்காரு. அதுல பவித்ராக்கா மட்டும் என்ன விதி விலக்கா?
கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்கிறது சரியாக வராதுன்னு விட்டுட்டேன்.
நான் விட மாட்டேன். அந்த பவித்ராக்காவை பார்த்து நியாயம் கேட்காம விட மாட்டேன்.
இங்கே பாரு பத்மினி, என்கிட்ட பேசுறதோட நிறுத்திக்க. பவித்ரா கிட்ட பேசுகிறவெல்லாம் நீ வச்சுக்காத.
உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குன்னா ஏன் என் புருஷன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு கேட்க எனக்கு உரிமை இருக்கு.
என்ன என்னாச்சு பத்மினி? ஏன் இப்படி மூச்சு விடாம பேசிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரு சின்ன பிரச்சனை
சின்ன பிரச்சனை இல்லத்த, இவருக்கு பெரிய மான பிரச்சனை, அது எனக்கு பெரிய கௌரவ பிரச்சனை.
பத்மினி, என்ன பிரச்சனை? ஏன் இவ்வளவு ஆவேசப்படுற? பாண்டியா என்ன தப்பு பண்ணா?
இவரு தப்பு பண்ணலத்த, பவித்ராக்கா இவர் மேல கொலை குற்றம் சுமத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருக்காங்களாம்.
பாண்டியா, என்னடா இது? பத்மினி சொல்றது நிஜமா?
கொடுத்துருக்காங்க.
பத்மினி, நீ முதல்ல பாட்டிக்கு போனை போடு.
ம்.
அம்மா வேண்டாம், நீங்கள் யாரும் இதில் தலையிட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
சொந்தத்துக்குள்ள பிரச்சனை பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறது ரொம்ப அசிங்கம்டா.
அம்மா நான் பார்த்துக்கிறேம்மா.
ஏங்க, நான் உன்னை கேட்டு தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
என்ன கேட்க போற?
தேவ் மாமா விஷயத்துல நீங்க ஏதாவது தப்பு பண்ணிருக்கீங்களா?
பவித்ரா அவ்வளவு சட்டுன்னு முடிவெடுக்கிறவ இல்ல. பத்மினி கேக்குறது நியாயம் தானே பாண்டியா?
அதான் சொன்னேன்ல, தேவ் டெத் ஆனதுக்கு நான் தான் காரணமா, நான் தான் முத குற்றவாளியாம். என்னை விசாரிக்கிற விதத்தில் விசாரிச்சா உண்மை வெளியில வரும்னு சொல்றாங்க.
விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கணும்னா?
லாக்கப்பில் வச்சு லாடம் கட்ட சொல்றாங்க.
டேய் என்னடா பவித்ராக்கு மூளை கெட்டு போச்சா?
அதுக்கு தான் நான் நேர்ல போய் கேட்டு வரேன்னு சொல்றேன். அதுக்கும் வேணான்னு சொல்றாரு.
இது நல்லதில்ல பாண்டியா. நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்த பவித்ராவே முடிவு பண்ணிட்டாளா?
என் புருஷனை குற்றவாளின்னு சொன்னதா என்னால பொறுத்துக்க முடியாதுங்க.
குடும்பத்துல பெரியவங்க கிட்ட கூட கலந்து பேசாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணலாமா?
ஆ, பாட்டிக்கு தெரிஞ்சிருந்தா இந்நேரம் எனக்கு உடனே தகவல் சொல்லிருப்பாங்க. இதை ரகசியமா பண்ணிருப்பாங்க.
ஏய், நீங்க கத்துற கத்தல பக்கத்து ரூம்ல இருக்கிற இந்திராவை கேட்க போகுது. அவ வந்து என்னன்னு கேட்க போறா.
சரி, இதை எப்படி சரி பண்ண போற?
விளக்கம் கேட்டாங்க, எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். விளக்கம் நியாயம்னு மேலதிகாரி நினைச்சாருன்னா வேலைக்கு போவேன். விளக்கம் திருப்தி இல்லைன்னு சொன்னால் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க,
அப்ப வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா?
சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இல்லை எங்கேயாவது தூக்கி அடித்து பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்து டம்மி போஸ்டில் உட்கார வைப்பாங்க. எது நடந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்க வேண்டியதுதான்.
இங்க பாருங்க, பவித்ராக்கா போட்ட பிச்சைதான் இந்த வாழ்க்கையே. அதுக்காக அவங்களே என் நிம்மதியை கெடுக்க நான் விட மாட்டேன்.
ஏய், நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னா விட்டுறணும். தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது.
டேய் என்னடா பேசுற நீ? புருஷனுக்கு ஒண்ணுன்னா முதல்ல பாதிக்கிறது தாலி கட்டின பொண்டாட்டிக்குதான்.
இப்ப என்னம்மா என்ன இப்போ நான் செத்தா போயிட்டேன், என்னமோ எல்லாமே போயிட்ட மாதிரி ஃபீல் பண்றீங்க. இங்க பாரு, பவித்ரா கிட்ட போய் எதுவும் பேசக்கூடாது. மீறி பேசணும்.
எப்படி பேசிட்டு போறான் பாரு. பொண்டாட்டி மனசை புரிஞ்சுக்காதவன் கஷ்டத்தை தான் அனுபவிப்பான்.
நான் பவித்ராக்கா ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததும் நான் போய் கேட்பேன். எனக்கு துரோகம் செய்ய அவங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
ஒரு நிமிஷம் இருமா.
இதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
பவி,
பவித்ரா அம்மா இன்னும் கோவத்தை விடலை போல இருக்கு.
கோகிலா, ஆர்த்தி சும்மா கீழே கொட்டக்கூடாது, ஏதாவது செடியில கொட்டிடு. என்ன?
சரிம்மா, எப்பதான் இதெல்லாம் தீருமோ தெரியல.
எல்லாருமே என்னை ஏமாத்திட்டாங்க. யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு நீங்க சொல்லி தராமலே போயிட்டீங்களே தேவ். அமாவாசனை
அம்மா.
பூஜை ரூமுக்கு போய் பூவும் குங்குமமும் எடுத்துட்டு வாங்க.
சரிங்கம்மா. ம்.
இனிமே நீங்க யாரும் டபுள் ஆக்ட் பண்ண வேண்டியதில்லை.
ஏமா இப்படி எங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுற?
நான் யார் மனசையாவது கஷ்டப்படுத்தி பேசுறவளா? இல்ல எனக்கு அப்படியெல்லாம் பேச தெரியுமா? நீங்க தான் அப்படி என்ன பேச வச்சிட்டீங்க.
சரிம்மா, டாக்டர் பேச்ச கேட்டுதான் உங்ககிட்ட மறைச்சோம். நாங்க பட்ட கஷ்டம்லாம் உங்ககிட்ட சொல்லி மாளாதுமா.
நாங்க மறைச்சது எல்லாமே உன் உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான்மா.
இதையே எத்தனை தடவை தான் சொல்வீங்க? கடைசியா என் தேவோட முகத்தை பார்க்க விடாம பண்ணிட்டீங்களே.
பவித்ரா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. தேவை இங்க கொண்டு வந்தப்போ நீ சுயநினைவில்லாம ஆஸ்பத்திரியில இருந்த. ஆக்சிடென்ட் ஆன உடம்பு ரொம்ப நேரத்துக்கு வச்சிருக்க முடியாதுன்னு சொன்னதுனாலதான் அன்னைக்கே அடக்கம் பண்ணிட்டோமா.
ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுதான். உங்களோட எந்த சமாதானமும் என்னோட மனசை திருப்திப்படுத்தவே முடியாது.
பாட்டி,
ம் ம் இன்னொரு பஞ்சாயத்தா?
அக்கா நில்லுங்க. நல்லா இருக்கீங்களா அக்கா?
நல்லா இருக்கேன், நல்லா இல்ல. நீ எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியும். விஷயத்த சொல்லு.
மனசறிஞ்சு என் வீட்டுக்காரர் உங்களுக்கு எந்த துரோகமும் பண்ணல. ஏங்கா இப்படி பண்ணீங்க?
பத்மினி, என்னம்மா நடந்துச்சு?
தேவ் மாமா சாவுக்கு காரணம் என் வீட்டுக்கார் தானே. அவர் மேல கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
உன் புருஷன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கே உனக்கு இவ்வளவு கோவம் வருதே. என் புருஷனை விசாரணைக்கு கூட்டிட்டு போனது, பாண்டியனோட கஸ்டடியில என் புருஷன் காணாம போனது, அதுக்கப்புறம் பொணமா அவரை தூக்கிட்டு வந்தது, இதெல்லாம் யாரோட அஜாக்கிரதையில நடந்துச்சு? தேவுக்கு எதிரிகளால ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சிருந்தும் அவர் அலட்சியமா இருந்திருக்காரு.
நிஷாவை யாரோ கடத்திட்டாங்கன்னு ஒரு ஃபோன் வந்ததும் தேவ் மாமா ஒரு கான்ஸ்டபிள் கிட்ட பாத்துக்கோங்கன்னு சொல்லி விட்டுட்டு வந்தாரு. அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு. அதுக்கு இவர் எப்படிக்கா காரணமாக முடியும்?
இது உன் புருஷன் சொல்ற காரணம், அதை என்ன நம்ப சொல்றியா?
நீங்க செஞ்ச காரியத்தால அவருக்கு வேலையே போயிடும் போல இருக்கு.
வேலை போறதுக்கே இவ்வளவு வந்து புலம்புறியே, என் புருஷனோட உயிரே போயிடுச்சு, அதுக்கு என்ன பரிகாரம்?
செய்யாத பாவத்துக்கு எப்படிக்கா பரிகாரம் தேட முடியும்?
உன் புருஷனோட மனசாட்சிக்கு தெரியும் அவர் பாவம் செஞ்சாரா இல்லையான்னு.
அக்கா, தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க.
பாதிக்கப்பட்டதுனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். சட்டமும் சத்தியமும் அதோட கடமையை செய்யும்.
அக்கா, எனக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கையை நீங்க போட்ட பிச்சைதான், அதை நான் மறுக்கல. அதுக்காக நீங்களே என் வாழ்க்கையை அழிக்க நினைக்கலாமா?
யார் வாழ்க்கையையும் யாராலையும் அழிக்க முடியாது. வென விதைச்சவன் தான் வெனைய அறுவடை பண்ணுவான்.
பவித்ரா, ஒரே குடும்பத்துக்குள்ள போலீஸு கோர்ட்டுன்னு அலையறதெல்லாம் அவ்வளவு நல்லது இல்லம்மா.
எனக்கு மட்டும் ஆசையா? ஆனா என் புருஷன் செத்து போனதுக்கு உண்மையான குற்றவாளி யாருன்னு நான் தெரிஞ்சுக்க வேணாமா?
தேவ் கேஸ் எடுத்து நடத்தின போலீஸ் அதிகாரியை எப்படிம்மா குற்றவாளியா இருக்க முடியும்?
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பாண்டியன் மாதிரி சில கிரிமினல்ஸும் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா என் புருஷன் யோகியன்கா.
அப்ப எதுக்கு என்கிட்ட வந்து கெஞ்சுற?
தாலி பிரிச்சு கோக்குறப்ப நான் உங்களை தப்பா பேசிட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன பழி வாங்குறீங்களா?
நீ ஒரு நன்றி கெட்டவ. நீ சொல்றதையெல்லாம் நான் எதுக்கு மனசுல வச்சுக்கணும்? நான் அதெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு.
பத்மினி, கொஞ்சம் அமைதியாயிரு, சண்டை போடாத. பவித்ரா எது செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்குமா?
என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்புறதுல என்ன நியாயம் இருக்க முடியும்? அவரு நேர்மையான அதிகாரின்னு பேர் எடுத்தவரு.
அது பொய்ன்னு என் விஷயத்துல வெட்ட வெளிச்சமாயிடும். அப்ப தெரியும் உன் புருஷனோட யோகியதை.
அக்கா, உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்களை எதிர்த்து பேசுற உரிமையும் தைரியமும் எனக்கு இல்ல. தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குங்கக்கா.
என்னை எதிர்த்து பேசுற உரிமையும் தைரியமும் உனக்கு இல்லையா? அன்னைக்கு பேசுனியே, அதுக்கு பேர் என்ன? என்னை எதிர்த்து பேசுற உரிமையும் தைரியமும் உனக்கு இல்லையா? அன்னைக்கு பேசுனியே, அதுக்கு பேர் என்ன? என் வாழ்க்கையில நான் அவமானப்பட்டது ஒரே தடவை தான், அதுவும் நீ செஞ்சப்போ. இப்ப எந்த முகத்தோட என்ன பார்க்க வந்திருக்க? சுயநலம். புருஷனுக்கு பிரச்சனைன்னதும் எல்லாத்தையும் மறந்துட்டு வந்துட்டல்ல.
அவர் உங்ககிட்ட இதை பத்தி பேசக்கூடாது, கம்ப்ளைண்ட் பத்தி எதுவும் கேட்க கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா என் மனசு கேட்கலக்கா. பிளீஸ்க்கா.
உன் புருஷனை வர சொல்லு, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லட்டும். அந்த பதில் உண்மையா இருந்துச்சுன்னா நான் என் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன்.
பவி, நீ இந்த அளவுக்கு கோவப்படுற அளவுக்கு பாண்டியன் என்னமா பண்ணாரு?
என்ன பண்ணாரா? இன்னும் என்ன பண்ணணும்?
என் புருஷன் செத்து போனதை மறைச்சது கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா அவர் உயிரோட இருக்கிறதா என்ன நம்ப வைக்கிறதுக்காக ஒருத்தரை மிமிக்ரி பண்ண வச்சு என் புருஷன் மாதிரியே பேச வச்சாரு. நானும் என் புருஷன் தான் பேசுறாருன்னு நினைச்சு ஏதோ ஒரு மூணாவது மனுஷன் கிட்ட உங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியல, நீங்க எப்ப வருவீங்க, குழந்தைய பார்க்க உங்களுக்கு தோணலையான்னு கேட்டேனே. அது இப்ப நினைச்சா கூட எனக்கு அருவருப்பா இருக்கு. கடைசியில எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க.
பவித்ரா, உனக்கு துரோகம் நடந்துருச்சுன்னு நீ நினைச்சேனா அதுக்கு நாங்க எல்லாரும் தாம்மா காரணம். நீ பாண்டியனை மட்டும் தப்பா நினைக்கிறது சரியில்லைம்மா.
எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
அக்கா, அவரு நேர்மையா தான் தான் கடமையை செஞ்சாரு. ஆ, உங்க ஏமாளித்தனத்தால கண்டவங்கள உங்க வீட்டுல தங்க வச்சு இப்படி சிக்கலை உருவாக்கிக்கிட்டீங்க.
யார் ஏமாளி? சிக்கல் வந்த பிறகு என் புருஷனை போலீஸ் என்கொயரின்னு கூட்டிட்டு போய் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் நிரபராதின்னு கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறமும் உன் புருஷன் எதுக்கு என் புருஷனை கோர்ட்ல ஒப்படைக்கல?
கோர்ட்ல என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுக்கா.
தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு வந்து நியாயம் பேசு.
பவி, பாண்டியன் எத்தனை நாள் சோறு தண்ணி இல்லாம தேவோட கேஸ் விஷயமா அலைஞ்சிருக்காருன்னு தெரியுமா?
தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக ரா பகலா அலைஞ்சிருப்பாரு.
ஏமா, உனக்கு எதிராக எப்படிம்மா பாண்டிய மாப்பிள்ள நடந்துப்பாரு? நீ என்ன மூணாவது மனுஷியா?
பாண்டியன் ஒரு போலீஸ் அதிகாரியாவும் நடந்துக்கல, என் ஃப்ரெண்டாவும் நடந்துக்கல, என் சொந்தக்காரராவும் நடந்துக்கல.
அது அந்த கடவுளுக்கு தெரியும்.
கடவுள் கும்பிடுற சாமி திருடு போயிட்டா சிலைன்னு சொல்லுவாங்களே, அந்த கடவுளை தானே சொல்ற? கடவுள்னு எதுவுமே கிடையாது.
அக்கா இந்த அளவுக்கு நடந்துக்குவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா.
எங்களுக்கே நீ வந்து சொன்னதுக்கு அப்புறம் தாம்மா இந்த விஷயமே தெரியும்.
எப்படியும் சஸ்பெண்ட் ஆயிடுவாரு. நீங்க எப்படியாவது அக்கா கிட்ட பேசுங்கம்மா.
ஏமா, இவ்வளவு தூரம் நாம பேசியே மனசு இறங்காதவ இனிமே நாம பேசியே இறங்க போறா?
சஸ்பெண்ட் ஆயிடுவார்னு நீ சொல்றத பார்த்தா அப்ப பாண்டியன் மேல தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
இந்த கம்ப்ளைண்ட் வச்சு அவருக்கு டிபார்ட்மெண்ட்ல வேண்டாதவங்க எல்லாம் அவரை சஸ்பெண்ட் பண்ண வைக்க ட்ரை பண்றாங்க.
பவித்ராமா மாதிரி இறக்க குணம் உள்ளவங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைம்மா. ஆனா உங்க விஷயத்துல இவ்வளவு கல் மனசா இருக்காங்கன்னு பார்த்தா பாண்டியன் சார் தான் ஏதோ தப்பு பண்ணியிருப்பாருன்னு தோணுது.
யோ, இந்த வீட்டுல வேலை பாக்குறவங்களாம் குற்றம் சொல்ற அளவுக்கு என் புருஷன் ஒண்ணும் கெட்டவர் கிடையாது.
எங்க பவித்ராம்மா எது செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யும். நீங்க வந்து இங்க ஒன்றும் புலம்ப வேணாம், நீங்க போங்க.
பத்மினி, நீ கிளம்பு, எல்லாத்தையும் மாப்பிள்ளை பார்த்து பாருமா.
என் மேல கோவனா என்ன ரெண்டு அடி கூட அடிக்கட்டும், அதை விட்டுட்டு என் புருஷனை பழி வாங்குறதுல எந்த விதத்துல நியாயம்?
கோகிலா சொன்ன மாதிரி நீ இந்த விஷயத்த பத்தியில எங்கேயுமே போய் வாய் திறக்காத, சரியா?
எப்படி கலகலன்னு இருப்பார் தெரியுமா? இப்ப அவர் முகத்தையே பார்க்க முடியல.
பத்மினி, பவித்ரா பக்கமும் நியாயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நீ பேசாம குடும்பத்தை மட்டும் கவனிக்கிற வேலையை பாரு.
நீ இவ்வளவு தூரம் பேசியும் பவித்ரா மனசு இறங்கலன்னா இன்னும் அவ உன் மேல கோவமா இருக்கான்னு தானே அர்த்தம்.
பத்மினி, இந்த வீட்டு பக்கம் நாங்க சொல்ற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு நீ வர வேண்டாமா?
இது என் பாட்டி வீடு, என்னை வர வேணான்னு யாரால தடுக்க முடியும்?
பவித்ராவோட கோவம் அடங்குற வரைக்கும் நீங்க வர வேண்டாம் பத்மினி.
என் புருஷனுக்கு ஒரு கெட்டது நடந்துருச்சு, அதை பண்றவங்க கிட்ட நியாயம் கேட்காம இருக்க முடியுமா?
நீ கேட்ட உடனே உனக்கு நியாயம் கிடைச்சுதா?
என் புருஷனுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் இந்த பவித்ராவை சும்மா விட மாட்டேன்.